ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கான அன்அஃபிஷியல் ஓட்டிங்காக பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஐந்தாவது நாள், ஸோ ஐந்தாவது வாரம் ரெண்டாவது நாள் ஓட்டிங் தாங்க. ஸோ இன்னைக்குமே வந்து இவர் தான் முதல்லையா? உண்மையிலே வந்து இது ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா வந்து பன்னெண்டு பேர் நாமினேஷனில் வந்து முதல் இடத்துல வரதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இவர் வந்து வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. அந்த இவர் யாருன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு உதவி பண்ண மக்களே. ஸ்மால் யூடியூபர். ஸோ லைக்ஸ் கொஞ்சம் போட்டே இருக்கு, வீடியோ பார்த்து லைக் போட்டே நல்லாயிருக்கும். ஸோ ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ யார் அந்த முதல் இடத்துக்கு நபர்? ஸோ முதல் இடத்துக்கு நம்ம கானா வினோத் அவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ கானா வினோத் ஓட்டிங் வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி அஞ்சு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் இருக்குங்க. வேற லெவலுங்க மனுஷன், வேற லெவல். வினோத் வந்து நிறைய மக்களுக்கு வந்து அவர் பிடிக்குதுங்க. அவரோட எப்படி அவர் பண்ணுற சேட்டைகள், அவரோட பாட்டு, நிறைய என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது, அவரோட டாஸ்க்கு பீஸ்ட் வரைக்கும் வந்து ஒரு பேர் போயிருக்கு. இன்னும் ரெண்டு டாஸ்க் வச்சாங்கன்னா கம்பல்சரி டாஸ்க்கு பீஸ்ட் ஆகிடுவார் அவர். அந்த மாதிரி வந்து அவர் நல்ல பேர் எடுத்திருக்காரு. ஸோ மக்கள் வந்து அவருக்கு நல்ல சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. பட் வந்து அவர் என்ன பண்ணணும்னா, அவர் புரிஞ்சுக்கிட்டு எந்த இடத்துல வந்து மிஸ்டேக் பண்ணுறோம், எந்த இடத்துல என்ன பண்ணுறது அவர் புரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து. உங்களுக்கு எதனா கருத்து இருந்தால் போடலாம், தப்பு கிடையாது. ஸோ தான் நம்ம வியானா தான் வந்திருக்காங்க. வியானா வந்து கேம் வைஸ் ஓகே, நல்லா விளையாடுறாங்க. ஸோ முதல்ல அவங்களோட ஓட்டிங் பார்த்துலாம். ஓட்டிங்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ வியானா வந்து கேம்ஸ் ஓகே, அவங்க பேசுறது ஓகே, பண்ணுறது ஓகே, பட் வந்து இது பத்தலை, ஓகேங்களா? இது ஓகே, பட் வந்து இது வந்து இந்த பிக் பாஸ் சீசனுக்கு வந்து வெளியில் வர்றதுக்கு அந்தளவுக்கு வந்து பத்தலை. இவங்க நல்ல எஃபெக்ட், நிறைய எஃபெக்ட் பண்ணணும், வேறு என்னெல்லாம் பண்ணணும், வாய்ஸ் அவுட் பண்ணணும். அவங்க சண்டை போடும்போது வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, நார்மலாக இருக்கும்போது ஒரு மாதிரி வாய்ஸ் அப்படி இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய அட்ரஸ் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து வைக்கிறாங்க. பட் கொஞ்சம் வாய்ஸ் அவுட் பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது என்னோடய ஒப்பீனியன். ஏன்னா வந்து நல்லா பிளேயர் அவங்க. ஸோ நல்லா பிளேயர் இன்னும் நல்லா விளாட்லாமே. ஸோ நிறைய பேர் வந்து கேமே புரியாதவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க நல்லா விஷயம் தெரிஞ்சு என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன நடக்குதுன்றெல்லாம் வந்து ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நல்லா விளையாட நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ மூணாவதாக நம்ம கமருதீன் தான் இருக்கார். ஸோ கமருதீன் ஓட்டிங் வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ கமருதீனோட ப்ராங்க் எனக்கு வேறு லெவலாக இருந்துச்சு எனக்கு கேட்டிங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு ப்ராங்காக தெரிஞ்சுக்கும். நான் மார்னிங் லைவ்லேருந்து பார்க்குறதெல்லாம் எனக்கு வந்து ஓகே, இவங்க மூணு பேர் வந்து பிரவீன் மற்றும் வந்து பிரஜன், கமருதீன் மூணு பேர் வந்து பிளான் போட்டிருக்காங்க. ஸோ இதை ப்ராங்க் பண்ணுறாங்க மாதிரி நம்மளுக்கு வந்து காலையில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அதனால் நம்மளை வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சால ரொம்ப சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பட் அவரோட இம்ப்ரூவ்மெண்ட் ஓகே, கேம்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாரு. இன்னும் நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ அப்போ நான்காயிரத்தில் வந்து நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காருல, அவர் தான் இருக்கார், திவாகர் தான் இருக்கார். திவாகரோட ஓட்டிங் மேலே முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ஓட்டுகள். ஸோ அவரோட பர்சன்டேஜ் தான் பத்து பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ திவாகருக்கு வந்து நீ என்ன தான் சொல்லுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்க, எது எப்படி சொன்னாலுமே வந்து அவர் வந்து ஒரு ஸ்டாண்டில் இருக்கார். அவர் வந்து யாரும் மாற்ற முடியாதுன்ற ஒரு ஸ்டாண்டில் இருக்கார். நான் மாற மாட்டேன்ற ஒரு ஸ்டாண்டில் இருக்கார். ஏன்னா வந்து ஒரு சில பேர் அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா கேட்டுக்கணும், தப்பு கிடையாது. எல்லா அட்வைஸும் வந்து கேட்டுக்கணும். கேட்டு உனக்கு எது சரின்னு படுறதை பண்ணணும். பட் இவர் பண்ணுறதாலுமே தவறு தான். என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் படிச்சிருக்கீங்க, பெரிய ஆள், எல்லாமே ஓகே, ஒரு பத்து லைன் வந்து ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேசினா பேசுகிற எனக்கு தெரில. கேட்டால் வந்து டாக்டர் டிபி டிபி டிபிடின்றாரு. நான் என்ன சொல்கிறேன்னா ஓகேங்க, ஸோ அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும்ல. இப்போ உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குது, அதை வச்சிருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். அந்த ஒரு விஷயமே கிடையாது. இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லாத நபர் யார் கேட்டால் திவாகர் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து ஐந்தாவது இடத்துல வந்து விக்ரம், விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார். அவரோட ஓட்டிங் பார்த்தா முப்பத்தோராயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தா நைன் நைன் பர்சன்டேஜ். ஸோ திவாகரும் இவருக்குமே தான் காம்படிஷனாக இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு திவாகர் இவரை பீட் பண்ணி போகிறது வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட வந்து அந்தளவுக்கு ஸ்டஃப் இன்னும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அவரோட ஸ்டஃப் ஃபுல்லாமே மூளை தான். ஸோ இப்போ கூட வந்து சொல்லிட்டு இருப்பார், எனக்கு வந்து அந்த பாட்டில் கேம்ல வந்து எனக்கு மூளை வந்து பயன்படுத்திச்சு இந்த மாதிரி பேசிட்டு இருந்தார். ஸோ அவரோட ஸ்டஃபே வந்து மூளை மட்டும்தான். மூளை மூளையை வச்சு தான் வந்து ஃபுல்லாக டோட்டலாக கேமை விளையாட்டுருக்காரு. பட் எல்லா இடத்துலையுமே வந்து மூளை ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஸோ ஃபிசிக்கல் இருக்கணும், மூளை இருக்கணும், ஸ்ட்ராட்டஜி இருக்கணும், எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கணும். அதனால் வந்து விக்கல்ஸ் விக்ரமோட அவர் பீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஸோ ஆறாவது இடத்துல பார்வதி, ஆறாவது இடத்துல பார்வதின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்வதியோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரத்தி முந்நூறு ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்டேஜுங்க. பார்வதி தான் இந்த பிக் பாஸையே வந்து நடத்துகிறாங்க. ஸோ கொண்டு போகிறாங்க, ஒரு நான் ஒரு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னா பார்வதி தான். பார்த்தா அவங்க ஆறாவது இடத்துல இருக்காங்க. ஸோ மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பார்வதியை பிடிக்கல. ஆனால் பிக் பாஸை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா பிக் பார்வதி இல்லைனா பிக் பாஸே வந்து அந்தளவுக்கு ரன் ஆகிறது கஷ்டன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு பிரியங்கா கூட வந்து ரம்யா கிட்ட பேசும்போது சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்வதியை வந்து யார் ஸ்டாச்சுவும் ஸ்டாச்சுவும் நிற்க வைக்கலான்னு கேட்டதுக்கு வந்து ரம்யா வந்து பார்வதி, நான் பார்வதி தான் ஷோவே நடத்துது, அவங்க குட்டாக பண்ணுறாங்களா பேடாக பண்ணுறாங்களா, அவங்க தான் ஷோவை வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஓப்பனாக உடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏழாயிரத்தில் இப்போ சபரி இருக்கார். சபரியோட ஓட்டிங் பார்த்தா இருபத்தெட்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ஓட்டுகள், பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ். ஸோ சபரி வந்து கொஞ்சம் நல்லா கேம் விளாட்லாம், அவருக்கு டேலண்ட் இருக்குது, கேம் புரியுது, எல்லாமே பண்ணுது. பட் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு சேஃப் கேம் விளையாடுற மாதிரி இருக்குது. நான் நல்லவனாவே காட்டிக்கணும், வெளியே வீட்டு விட்டு வெளில போகிற வரைக்கும் நல்லவனாக இருக்கணும். ஸோ நம்ம ராஜு பண்ணார்ல, கடைசி வரைக்குமே காமெடி பண்ணியே வந்து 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 டைட்டில் வின் பண்ண இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுறாரு. பட் இந்த டீம் கூட ஒர்க் அவுட் ஆகாது எனக்கு கேட்டால் ஓப்பனாக சொல்லலாம். சபரிக்கு அந்த வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, ஓகேங்களா. அதுக்கப்புறமா வந்து எட்டாவது இடத்துல பிரவீன் இருக்கார். ஸோ பிரவீனோட ஓட்டிங் பார்த்தா பதிமூணாயிரத்தி இரநூறு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ். ஸோ நேற்றெல்லாம் பிரவீன் வந்து கடைசியில் டுவெல்த்தில் இருந்தார், ட்ரிபிள் டூ ஓட்டு இவ்வளோ தான் வாங்கியிருந்தார். ஸோ இன்னைக்கு வந்து ஓட்டுகள் வந்து ப பத்தாயிரம் மேலே வந்திருக்கு. பத்தாயிரம் இல்லை பதிமூணாயிரம் ஓட்டுகள் வந்து பெரிய விஷயம் தான். ஸோ அவர் பண்ண ப்ராங்க் நல்லா இருந்துச்சு. ஸோ அடித்தோடனே கீழே விழுந்தது, அவர் ஆக்ஷனு, அவர் ஒரு கலை கலை நடிகர் தான் அவர், அதனால் வந்து கரெக்டாக பண்ணார். இன்னும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் பிரவீனுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு. அவருக்கு எட்டு லாங்குவேஜ் ஏழு லாங்குவேஜ் தெரியுன்றார். நிறைய டேலண்ட் வச்சுருக்காங்க, பட் வெளியில் கொண்டு வராமல் வச்சுருக்காங்க. அதுதான் வந்து ப்ராப்ளமு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் பிளேஸில் கெமி இருக்காங்க. கெமியோட ஓட்டிங் பார்த்தா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ கெமிக்கு வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் நீங்கள் கொடுத்துட்டே இருந்தால் அவங்க பாட்டு ஆடிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க ஸ்போர்ட்ஸ் பிளேயர், வாலிபால் பிளேயர். அதனால் வந்து நீங்கள் என்னென்ன கொடுக்குறீங்க அதெல்லாம் வந்து அவங்க ப்ளே பண்ணிட்டே போயிட்டே இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து அதை தவிர்த்து வேறு டாஸ்க்லாம் வைக்கிறாங்க பிக் பாஸ்.
ரொம்ப பெரிய டாஸ்க்லாம் இருக்கும்போது சின்ன சின்னதாக இருக்கிறதால அவங்களால ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக பார்ட்டிசிபேஷன் பண்ண முடியல. ப்ளஸ் அந்த வைல்ட் கார்டு வந்ததுக்கப்புறம் சில சில விஷயங்கள் லேர்ன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரியல. ஸோ சில விஷயத்தை லேர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பதினோராயிரத்தில் எஃப்ஜே இருக்காரு. ஸோ எஃப்ஜேயோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறு ஓட்டுகள். ஓகேங்களா? பர்சன்டேஜ் பார்த்தா மூணு பர்சன்டேஜ். எஃப்ஜே வந்து இது மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. தவிர்த்து வந்து எஃப்ஜேக்கு வந்து எந்த ஒரு ஸ்டஃப்புமே இல்லாத மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ மேக்ஸிமம் வந்து திவார் கூட சண்டை போடுறாரு, இல்லை பார்வதி கூட சண்டை போடுறாரு, ரெண்டு பேர்கிட்ட மட்டும் சண்டை போடுறாரு. மற்ற மாதிரி யாருக்குமே அவர் சண்டை போட்டு நான் பார்த்தது கிடையாது. இவர் வந்து சண்டை போடுறது மேட்டர் கிடையாது, பட் வெளியிலேயே வர மாட்டார். ஒரே ஒரு அந்த வாய்ஸ், அவர் டேலண்ட்டாக இல்லைன்னு சொல்ல, ஓகேங்களா? அவர் டேலண்ட்டு தான் அது. பட் ஒரே ஒரு டேலண்ட்டை வச்சு பிக் பாஸ் வீட்டில் சர்வே பண்ண முடியாதுன்னு தான் என்னோட கருத்து. நான் அவரை தப்புன்னு சொல்ல வரல. ஸோ அவர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ பன்னெண்டாவது இடத்துல நம்ம ரம்யா இருக்காங்க. ரம்யாவோட ஓட்டிங் பார்த்தா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஓட்டுகள். பர்சன்டேஜ் வந்து மூணு பர்சன்டேஜ் எடுத்துருக்காங்க. ஸோ ரம்யாவோட கேம் கூட ஒன்றுமே கிடையாதுன்னு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா வந்து ரம்யாவோட கேம் வந்து இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அண்ணன் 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 அண்ணன்ற மாதிரி ஒரு அண்ணன் அக்கான்ற மாதிரி ஒரு சேஃப் ஜோனில் இருந்தாங்க. இப்போ வந்து ஜோனே கிடையாது, ஜோனே அடித்து உடச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து ரிசப்ஷனிஸ்ட் அவங்கள போட்டிருக்காங்க அந்த கேமில். ஸோ அந்த கேம் வந்து அவங்க எப்படி கொண்டு போகிறாங்க, அவங்கள வந்து ரிசப்ஷனிஸ்ட்னால் வந்து நிறைய லாங்குவேஜஸ் பேசணும், நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் அவங்களுக்கு வந்து சில தடங்கள்லாம் இருக்குது. நம்ம பிரியங்கா கூப்பிடுவாங்க பேசும்போது சொல்லியிருந்தாங்க, எனக்கு இது மாதிரி இங்கிலீஷ்லாம் ஒரு சில விஷயம் வராது, நான் படிச்சு ஃபிஃப்த் தான் படிச்சேன்னு சொல்லியிருந்தேன். தப்பு கிடையாது, அவங்களோட பர்சனல் அதெல்லாம். பட் வந்து அவங்க கொஞ்சம் கேமை விட்டு வெளில வரணும். அவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அட்லீஸ்ட் அந்த டேலண்ட்டே வெளில கொண்டு வரணும். எஃப்ஜே ஒரு டேலண்ட்டு, திவாகர் ஒரு டேலண்ட்டு, கானா வினோத் ஒரு, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அந்த டேலண்ட்டை காட்டி தான் மக்கள்கிட்ட வந்து அவங்க யாருன்னு ப்ரூஃப் பண்ணணும். பட் அதை அவங்க அனலைஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ கடைசியாக இருக்கிறது நம்ம துஷார் அவர்கள்லாம் இருக்கார். துஷாரை ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து பத்தாயிரத்தி எயிட் ஹண்ட்ரட் பத்தாயிரத்தி எட்நூறு ஓட்டுகள் எடுத்துருக்காங்க. பர்சன்டேஜ் தான் மூணு பர்சன்டேஜ். ஸோ துஷாருக்கே இன்றைக்கி தான் வந்து டான்ஸ் ஆடும், ஸோ சிம்பு மாதிரி பேசுவார்லாம் இன்றைக்கி தான் தெரியுதுங்க. அதுவும் பிரியங்கா வந்து கூப்பிட்டு பேசுனதெல்லாம் இவருக்குள்ளே இவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது. அதான் அவங்க சொன்னாங்க, உங்களுக்குள்ளே டேலண்ட்ஸ் இருக்குது, பட் நீங்கள் யாருமே வெளிக்காட்டல அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட நாலு வாரம் ஆயிடுச்சு, இது அஞ்சாவது வாரம். ஸோ அஞ்சாவது வாரம் வந்து எனக்குள்ளே இந்த டேலண்ட் இருக்குன்னு ஷோ பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ இருக்கும்போதே வீட்டுக்குள்ளே வந்த அன்றைக்கே வந்து உங்களோட ஸ்டஃப்பை நான் கொஞ்சம் பாதி இறக்கிடணும், பாதி பாதியாக இறக்கிட்டே இருந்தால் தான் ஓட்டிங் வந்து வரும். ஸோ மக்கள் உங்களை வந்து ஆதரிப்பாங்க, நிறைய விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் யாருமே புரிஞ்சிக்காமல் பொறுமையாக உள்ளே வச்சுட்டு வெளியில் போயிட்ட பிறகு எனக்கு இந்த டேலண்ட் இருக்குது அந்த டேலண்ட் இருக்குன்னு சொல்லி ஒரு ரூபா பிரயோஜனம் கிடையாது. இது யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க. ஸோ இதுதான் மக்கள் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.